நான் மாடு பிடியக்காரனாக இருக்கிறதுனால இந்த மாட்டுக்கு நிறைய வாழைப்பழத்தில் ஊசி பின் ஊசிலாம் அந்த மாதிரி போட்டு இங்கே ஒரு டிராபேக் நடந்துருச்சு. இந்த மாட்டை தஞ்சாவூரில் போய் ஒரத்த நாட்டில் வச்சு 15 நாள் வச்சு காப்பாற்றினேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2.5 லட்ச ரூபா செலவு பண்ணி இந்த மாட்டை காப்பாற்றி இங்கே அழைச்சிட்டு வாழைப்பழத்தில் பின் ஊசி இதுக்கெல்லாம் வச்சு போட்டாங்க. இந்த மாடு நான் புடியக்காரங்களாம் இந்த ஏரியாவில் மாடு கீடு பிடிச்சிட்டு இருக்கோம், எனக்கு போட்டிக்கு அந்த மாதிரி ஒருத்தருக்கு பண்ணிட்டாங்க. அந்த சூழ்நிலையிலேருந்து இந்த மாட்டை நான் வந்து ஒரு 2 லட்ச ரூபா ஒரு 15 நாள் 20 நாள் தங்க வச்சு ஒரத்த நாட்டில் போய் ஸ்பெஷலாக டாக்டர்லாம் வர வச்சு இம்பார்ட்டன்ட் கொடுத்து இந்த மாட்டை காப்பாற்றி வச்சுட்டு இருந்தேன். அதே மாதிரி கூலமட்டில் ஒரு தடவை வேடிக்கையில் மாடு விட்டு இந்த மாடு வந்து தவளைப்பட்டி உச்சி மலைக்கு போயிடுச்சு. நாங்கள் மாடை கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் இந்த உச்சி மலையில் ஒரு நேரத்தில் இருக்கும்போது ஒரு அந்தி பொழுதுல ஒரு 6 மணிக்கு இந்த மாடு என்னை பார்த்துருச்சு. கொஞ்சம் தூரம் ஓடுனுச்சு, நான் சத்தம் போட்டேன், நின்றுச்சு. என் பக்கத்தில் ஒருத்தர் இருந்தார், அவரை துரத்திக்கிட்டு போய் முட்டி அவர் கீழே தூக்கி போட்டுருச்சு. அவர் கீழே மலையை விட்டு இறங்கி வந்துட்டார். இந்த மாடு நான் சொன்ன உடனே அப்படியே ஒரு கல் மேலே காலை எடுத்து வச்சு நின்றுச்சு. நான் போய் என் இடுப்பில் இருந்த வெள்ளி அருணாக்கயிறு அவுத்து என் வேஷ்டியை போட்டு முறுக்கி இந்த வெள்ளி கயிறு கொத்து நைட்டு 10 மணி வரைக்கும் மாட்டு கூடயே இருந்து நான் டவர் கிடைக்கும் போது ஃபோன் அடித்து அப்புறம் வந்து கூட்டிகிட்டு வந்தோம். என் சொல் பேச்சு இந்த மாடு எங்கே இருந்தாலும் கேட்கும்.